Sollum Vellum புத்திசாலிகளே இல்லாத ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊருக்கு ஒரு railway station திறந்தாங்க. முத நாளே அங்கே ஒரு பயங்கரமான விபத்து நடந்துச்சு. மக்கள்லாம் இறந்துட்டாங்க. அதை கேட்டு பத்திரிகையாளர்கள்லாம் ஓடி வந்தாங்க. அதில் ஒரே ஒரு நபர் மட்டும் பொழைச்சிட்டாரு. அப்ப பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேட்டாங்க, மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, மக்கள்லாம் Platform ல நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஒலிபெருக்கில ஒரு அறிவிப்பு வந்துச்சு, இன்னும் சற்று நேரத்தில் சென்னையிலிருந்து வரும் ரயில் Platform இற்கு வந்து சேரும் அப்படின்னு சொன்னாங்க. மக்கள் எல்லாம் ட்ரெயின் Platform உக்கு தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தண்டவாளத்துல குதிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, நீங்க எப்படி தப்பிச்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, நான் தற்கொலை செய்யறதுக்காக தண்டவாளத்துல படுத்து கிடந்தேன். அப்ப ட்ரெயின் Platform உக்கு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு தண்டவாளத்துல இருந்து Platform உக்கு தாவிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆம் நண்பர்களே, புத்திசாலிகளே இல்லைன்னா கூட சில பேரு தன்னை பத்தி மட்டும் யோசிக்கிறாங்க. சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.